தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இப்போ நம்முடைய கவலைகளை பிறரிடம் சொன்னால் நம்முடைய கவலைகள் நீங்குமா? கண்டிப்பாக ஒன்றும் நீங்காதுங்க. ஆனால் நம்ம வந்து என்ன சொல்கிறோன்னா, ஒரு மன பாரமாக இருக்குதுங்க, எனக்கு ரொம்ப சங்கட்டமாக இருக்குதுங்க, அப்புறம் யாரைக்கிட்ட சொல்லி கவலை சொல்லி தீர்த்துட்டுனா கொஞ்சம் நிம்மதியாக இருக்குங்க அப்படின்னு நினச்சி போட்டு என்ன பண்ணுறாங்க, அடுத்தவங்கிட்ட சொல்கிறாங்க. அப்போ உங்களை அவங்க திருப்தி படுத்தணுன்னு அவங்க என்ன சொல்கிறாங்க, ஆமாங்க எல்லாம் அப்படி தாங்க, அப்புறம் வீட்டுக்கு வீட்டுக்கு வாட்ச் பண்ணி தாங்க இருக்குது, அப்புறம் என்னத்தை பண்ணுறதுங்க அப்படின்னு அவங்களும் சொல்லிப்பாங்க. சொல்லி போட்டு அப்புறம் அது 10 பேர்த்துக்கிட்ட சொல்லி போடுவாங்க. அப்புறம் இது வந்து சொன்னாலுங்க, அப்புறம் இது மாதிரி இருக்குதாம்மா அப்படின்னு சொல்ல அவங்க அதில் வந்து சந்தோஷம் காண்பாங்க. நீங்கள் யாரிடம் ஒன்றும் சொல்லி ஆக போகிறது இல்லைங்க. உங்களுடைய கவலைகள் இறைவனிடம் மட்டும் சொல்லி முறையிடுங்க. ஸோ ஒரு அம்பாள் சன்னதிக்கு, உங்களுக்கு பிடித்த இறை சன்னதிக்கு போய்க்கோணுங்க. அங்கே அந்த இறைவனை வழிபாடு வச்சு போட்டு அவருக்கு நேராக உக்காந்துங்க, ஒரு 2 சொட்டு கண்ணீர் அந்த இடத்துல விட்டு போட்டு உங்களுடைய குறைகளை சொல்லி போட்டு வாங்க. கண்டிப்பாக அந்த குறைகளாகப்பட்டது உங்களுக்கு நீக்கி கொடுக்குங்க. அதை விட்டு போட்டு அப்புறம் இவங்ககிட்ட சொன்னணுங்க, அப்புறம் கொஞ்சம் பாரம் குறையணுங்க, அப்படிலாம் ஒன்றும் எந்த பாரத்தையும் குறைக்காதுங்க. புரியுதா? ஸோ அதனால் இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.